மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, டாடா ஏஸ் பெட்ரோலுக்கும் அபே ஆட்டோ இந்த ரெண்டு எடுத்தால் எந்த வண்டி நம்ம தொழிலுக்கு சரியாக வரும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு யதார்த்தமான பார்வையில் தான் பார்க்க போகிறோம், புள்ளி விவரமாக பார்க்காம. சரிங்களா? புள்ளி விவரம்ன்றது வந்து ஒரு புத்தக புழு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம டாடா ஏஸை விட அருமையான வண்டியெல்லாம் இருக்குது. அதை விட ஹை ஸ்பீடு இன்ஜினு, 4 பிஸ்டன் இன்ஜின்லாம் இருக்குது. ஆனால் வந்து இருந்தாலும் டாடா ஏஸ் இன்றைக்கி வந்து வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் அபே ஆட்டோவுக்கும் இதுக்கு என்ன எய்ம் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, உங்கள் தொழிலுக்கு இந்த இரண்டு வண்டிகளில் எது வந்து செட் ஆகும் அப்படின்றத நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கிறவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களை வந்து தெளிவுபடுத்தும். அதாவது இழுவை திறன் அப்படின்னு ரெண்டு வண்டி கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா 7 ஆரோக்கியமான குதிரையோட இழுவைத்திறனை கொண்டது தான் டாடா ஏஸ். அதாவது சிசி அப்படின்னு சொல்லுவாங்க. 100 சிசி என்பது வந்து ஒரு ஆரோக்கியமான திடமான குதிரையோட இழுவத்தன்மை தான் 100 சிசி. அதே போல் பார்த்தீங்கன்னா 7 குதிரையோடைய இழுவத்தன்மை தான் வந்துட்டு டாடா ஏஸ். சரிங்களா? இங்கே அதுக்கு குறைஞ்சது இது இல்லை. இந்த அபே ஆட்டோ பார்த்தீங்கன்னா 6 குதிரையோடைய இழுவைத்திறன் கொண்டது தான் அபே ஆட்டோ. சரிங்களா? அப்படின்னும் போது ஒரு குதிரை தான் அங்கனுக்குள்ள மிஸ்டேக் ஆகுது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு வண்டி இன்னொரு விஷயத்தில் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். இப்போ வந்து இது வந்து 1 லிட்டர் டீசலுக்கு கம்பெனி சொல்லுவாங்க, டாடா ஏஸ் 1 லிட்டர் டீசலுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து 20 கிலோமீட்டர் போகும்னு கம்பெனி சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினலாக 1 லிட்டர் டீசல் அல்லது பெட்ரோலுக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 14 + 15 கிலோமீட்டர் தான் டாடா ஏஸ் போகும். ஆனால் அபே ஆட்டோ 25 கிலோமீட்டர் போகும். ஆனால் டாடா ஏஸில் 1500 கிலோ அல்லது 2000 கிலோ வெயிட் வந்து ஏற்றலாம். ஆனால் அபே ஆட்டோவில் உங்களுக்கு 750 கிலோ வந்து ஏற்றலாம். அதாவது உங்களுக்கு கம்பெனி சொல்லுவாங்க 500 கிலோ தான் ஏற்ற சொல்லுவாங்க. ஆனால் 750 கிலோ வந்து ஏற்றலாம். லோக்கல் உருட்டா, அதாவது ஹை ஸ்பீடு போகாது. அபே ஆட்டோ வந்து அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். டாடா ஏஸ் அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட வந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து போகும். இந்த அபே ஆட்டோ வந்து லோக்கல் உருட்டாக உருட்டிக்கலாம். இந்த அபே ஆட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரைசைக்கிளில் அப்டேட் பண்ணப்பட்ட ஒரு ஆட்டோ தான் அபே ஆட்டோ. இந்த அபே ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிஸ்டன் தான் இருக்கும். இந்த டாடா ஏஸில் டபுள் பிஸ்டன் இருக்கும். பிஸ்டன்னா அது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து சைக்கிள் ஓட்டும் போது 2 காலில் வந்து மிதித்து ஓட்டுற மாதிரி இருக்கும். அதாவது அது இரட்டை மாட்டு வண்டி, இந்த அபே ஆட்டோ வந்து ஒத்த மாட்டு வண்டி. சரிங்களா? ஒத்த மாட்டு வண்டினா ஒரு மாடு மட்டும் தான் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அபே வந்து ஒரு அருமையான வண்டி. இந்த அருமையான வண்டியை நம்ம யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சிறுங்குறு வியாபாரிகள் வந்துட்டு இந்த வேலை தான் அப்படின்னும் போது, அதாவது நான் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து காய்கறியெல்லாம் எடுத்து நான் கூவி மெதுவாக உருட்டிக்கிட்டே விற்பேன், இல்லை சின்ன சின்ன கடை பக்கம் பக்கத்து கடைகளுக்கு வந்து விநியோகம் பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து 600 கிலோவுக்கு மேலே ஏற்ற மாட்டேன், சும்மா பால் பாக்கெட் இந்த மாதிரி தான் போடுவேன் அப்படின்னா அந்த வண்டி வந்து சரியாக இருக்கும்.
ஆனால் வந்துட்டு ஹை ஸ்பீடில் போக முடியாது. அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு வந்துட்டு 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் அந்த வண்டியில் போக முடியும். ஆனால் இதே இது டாடா ஏஸில் 60 அல்லது 70 கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகலாம். ஆனால் அதே டாடா ஏஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1500 கிலோலேருந்து 2000 கிலோ வரையும் ஏற்றலாம். ஆனால் மைலேஜ் தான் இங்கே பிரச்சனை. அதாவது நீங்கள் 1 லிட்டர் டீசல் போட்டிங்க அப்படின்னா Ape ஆட்டோ கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து ஓடும். அதே இது நம்ம டாடா ஏஸ் பார்த்திங்கன்னா 14 அல்லது 15 கிலோமீட்டர் தான் ஓடும். சரிங்களா? அதனால் இதில் ரெண்டு வண்டியில் எது நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணிங்க. உங்கள் தொழில் எப்படிப்பட்ட தொழில்? இல்லை நான் எல்லா வேலையும் பார்ப்பேன், கொஞ்ச நாள் இந்த வேலை பார்ப்பேன், அப்புறம் அந்த லோடு கிடச்சா போயிடுவேன், அந்த லோடு கிடச்சா போயிடுவேன், ஒரு மல்டி பர்பஸாக எனக்கு ஒரு வண்டி வேணும்னா உங்களுக்கு டாட்டா ஏஸு தான் சிறந்த வண்டி. இல்லை நான் சும்மா ஒரு 700 கிலோ அல்லது 600 கிலோ தான் ஏற்றுவேன், சும்மா லோக்கல் உருட்டாக உருட்டுவேன், ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே உருட்டி நான் சின்ன சின்ன வியாபாரம் பார்ப்பேன், இல்லை இந்த முட்டை இந்த மாதிரியான விஷயங்களை கடை கடைகளுக்கு போடுவேன் அப்படின்னா நீங்கள் Ape ஆட்டோ எடுங்க. ஏன்னா Ape ஆட்டோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லிட்டரு போட்டால் கூட உங்களுக்கு 50 கிலோமீட்டரை வந்து பாஸ் பண்ணும். 2 லிட்டருன்ற போது உங்களுக்கு வந்து 200 ரூபா அல்லது 220 ரூபாக்குள்ளே தான் வரும். சரிங்களா? அதனால் நண்பர்களே, இது போல் கருத்துக்களை நம்ம பரிமாறிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்ச கெட்டதை உங்களுக்கு நான் செய்ய விரும்புகிறேன். இப்படிக்கு தங்கம் பாடி பில்டிங் பாலு.